பசங்க படிப்பு நல்லா வரணும்னு நினைக்கும் போது நீங்க என்ன பண்ணலாம்னா, மாதுளை மரம் இருக்கு இல்லையா, அந்த மாதுளை மரத்தின் குச்சியோ, உங்களால குச்சி முடிஞ்சதுன்னா குச்சி, இல்ல சில பேரால முடியும் அப்படின்னா அதோட வேறு, அந்த வேர் பகுதியை பக்கத்துல ஏதாவது கல்லு கில்லு இருந்தா அதை வச்சு இப்படி இப்படி தேய்ச்சி வேணா கட் பண்ணலாம். குச்சின்னா கையில மட்டும்தான் உடைக்கணும், இந்த கத்தியால வெட்டுறதெல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ அதை என்ன பண்ணணும்னா, பூச நட்சத்திரம் அன்னைக்கு இந்த குச்சியையோ இல்ல வேரையோ உடைச்சு அதுக்கான சுத்தி சுத்தி எப்படி பண்ணுவோம் நம்ம, மஞ்சள், பன்னீர், பால், தண்ணீர், எலுமிச்சப்பழச்சாறு, இதுல எல்லாம் ஒரு சும்மா அப்படி இப்படி ஊத்தி ஊத்தி இல்லை டிப் பண்ணி எடுத்தா கூட போதும். எடுத்துட்டு நல்லா துணியை வச்சு ஒத்தி தொடச்சிட்டு அழகா அந்த மஞ்சள் நிற துணியில அதை கட்டிட்டு, நம்ம பசங்க எந்த ரூம்ல படிக்கிறாங்களோ அவங்களுக்குன்னு ஒரு ரூம் இருந்தா அந்த ரூம்ல மேல எங்கேயாவது இப்படி கட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி மாட்டி வைக்கும் போது அவங்கள படிப்புலையும் முன்னேற்றம் நல்லா இருக்கும், பசங்களும் படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க, நல்லா படிக்கவும் ஆரம்பிப்பாங்க.